ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் கரோலினா. விரலை கண்ட பின்னரும் மீட்டப்பட அனுமதிக்காமல் வீணை என் தலையை வருடி கொடுத்து கொண்டிருந்தது. நான் காய்ந்த மாடு இல்லை என்பதாலும் கரையை நெருங்கும் நேரத்தில் பொறுமை காத்தால் தாலி வெண்ணெய் முழுமையாக கிடைக்கும் என்பதாலும் கரோலினாவின் பேச்சை உண்மையிலேயே ரசித்து கொண்டிருந்தேன். என்னை பொறுத்தவரை இரண்டு வகையான பெண்கள், அழகிகள், பேரழகிகள். என்னை மதித்து பேசுபவர்கள் பேரழகிகள். ஒரு நாள் ஏதோ ஒரு டேட்டிங் இணையதளத்தில் காற்று வாங்கி கொண்டிருந்த பொழுது கவிதையாக வந்த பேரழகிதான் கரோலினா. பத்து நாட்கள் மின்னரட்டையில் பேசினோம். ஓரிரவு அவளை சந்திக்க முடிவு செய்தேன். அதோ அந்த இரவைத்தான் இப்பொழுது கடத்தி கொண்டிருக்கின்றேன். வார இறுதியில் மாதிரி விமானம் ஒன்றில் விமானம் ஓட்ட பழக திட்டமிட்டிருந்ததை ஒத்திவைத்துவிட்டு பதினான்கு மணி நேரம் ரயில் பயணத்திற்கு பின்னர் இவளை சந்திக்க வந்திருப்பதன் மூலம் எனது தேவையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இசை, இந்தியா, பாலிவுட் வண்ணங்கள் என்று பேசிக் கொண்டிருந்தவளை காமத்தை நோக்கி மாற்ற, உன்னுடைய மறக்க முடியாத முத்தம் எது? அமைதியாக இருந்தாள். முத்தங்கள் கொடுத்திருக்கிறாயா? பொய்யாக முறைத்தாள். பதினான்கு வயதில் முதன் முதலாக என் சம வயது இத்தாலிய நண்பனுக்கு கொடுத்திருக்கின்றேன். இடம், பொருள், ஏவல். என் குடும்பத்தினருடன் குரேசியா கடற்கரை நகரம் ஒன்றிற்கு சுற்றுலா போயிருந்தோம். இரண்டு வாரங்கள் கடலோரத்தில் தனி வீடு. சில மீட்டர் தூரத்தில் இருந்த வீட்டில் ஒரு இத்தாலிய குடும்பம். அவர்களின் மூத்த மகன் ஸ்டெஃபனோ. நீ இருக்கும் ரோம் நகரத்தைச் சேர்ந்தவன்தான். ம். எனக்கு இத்தாலியனும் தெரியாது, அவனுக்கு ஜெர்மனும் தெரியாது. எங்களுக்கு பொதுவாக தெரிந்தது பத்து பதினைந்து ஆங்கில வார்த்தைகள் தான். கள்ளங்கபடமற்ற முதல் காதலுக்கு மொழி தேவையில்லை என்பதை அன்றுதான் உணர்ந்து கொண்டேன். ம். அவன் அப்பா இத்தாலியைச் சேர்ந்தவர், அம்மா ஸ்வீட் ஸ்வீடிஷ். இத்தாலிய பதின்மம் எடுக்கும் அவன் அம்மாவின் பூனை கண்களும் விளையாட்டில் விட்டு கொடுத்தலும் அவன் மேல் காதல் வயப்பட வைத்துவிட்டது. கடைசி நாளன்று அவனை முத்தமிட்டதுதான் என் வாழ்நாளில் மறக்க முடியாதது. அதன் பின்னர் நூற்றுக்கணக்கான முத்தங்கள் என்னுடைய ஆண் தோழர்களிடமிருந்து பெற்றிருந்தாலும் அந்த முதல் முத்தத்திற்கு ஏதும் ஈடு இணையாகாது. தமிழ்நாட்டில் இருந்த பொழுது என்னுடைய முதல் முத்தம் அம்முவின் உதட்டை கடித்து வைத்ததில் வன்முறையாக முடிந்து போனது. அவனை அந்த விடுமுறைக்கு பின்னர் தொடர்பு கொண்டாயா? இரண்டு வருடங்கள் கடிதங்கள் பரிமாறிக்கொண்டோம். பின்னர் எனது பெற்றோர் விவாகரத்து பெற்றவுடன் எல்லாமே மாறி போய்விட்டது. அம்மாவும் நானும் வியன்னா வந்துவிட்டோம். தொடர்பு போய்விட்டது. ஆர்குட், ஃபேஸ்புக் என எத்தனையோ இருக்கின்றதே. அவனின் முழு பெயர் நினைவு இருக்கிறதா? அவனுடைய பெயர் வித்தியாசமானது. இத்தாலி ஸ்வீடிஷ் கலப்பு பெயர் ஸ்டெஃபனோ ஆண்டர்சன். அவன் அப்பா ஒரு விமானி. அவனுக்கும் விமானியாக வேண்டும் என்பதுதான் ஆசை. உலகத்தில் ஒரு நபரை மற்றொரு நபருடன் தொடர்பு படுத்த அதிகபட்சம் ஏழு பேர்கள் தான் தேவை என்று எங்கோ படித்தது நினைவுக்கு வந்தது. நான் விமான ஓட்ட பழகும் போது பயிற்சியாளரின் பெயரும் ஸ்டெஃபனோ ஆண்டர்சன் தான். அவனுக்கும் ஏறத்தாழ கரோலினாவின் வயதுதான். ஒருவேளை அவனாக இருக்குமோ? ஸ்டெஃபனோவை இணையத்தில் கண்டுபிடிக்க விருப்பமில்லை. ஏதோ ஒரு நாள் அவனை நேரில் உலகத்தில் எந்த மூலையிலாவது எதேச்சையாக சந்திப்பேன் என்ற நம்பிக்கை இருக்கிறது. பேசி பழகிய பத்து நாட்களில் உன்னை சந்திக்க விருப்பம் காட்டியது கூட நீ ரோமில் வசிப்பதுதான். யார் கண்டது, உன் நட்பு கூட அவனை சந்திக்க வழிவகை செய்யலாம். மறுநாள் காலை ஸ்டெஃபனோ ஆண்டர்சனை பற்றி கரோலினாவிடம் சொல்லலாம் என்று நினைத்தபடி அவளுடன் கொஞ்சம் மது அருந்தினேன். கடந்த பத்து வருடங்களில் சுற்ற கற்றறிந்த வன்முறையற்ற முத்தங்கள் கொடுத்தேன்.
இதற்கு மேல் பழைய தமிழ் சினிமாக்களில் காட்டுவது போல பூவுடன் பூ உரசிக்கொள்வதை, பறவைகள் கொஞ்சிக் கொள்வதை, பாம்புகள் பின்னி பிணைந்து கொள்வதையெல்லாம் கற்பனை செய்து கொள்ளுங்கள். வீரேந்திர சேவாக் போல அதிரடியாக ட்ரிபிள் செஞ்சுரி எல்லாம் அடிக்கவில்லை என்றாலும் டிராவிடை போல நிதானமாக இரட்டை சதம் அடித்திருந்தேன். விடியலுக்கு முன்னர் நெஞ்சில் தலை வைத்து படுத்திருந்தவளை தோளை சுற்றி அணைத்திருந்தேன். கார்த்தி, என்னுடைய பழைய ஆண் தோழர்கள் கொடுக்காத பாதுகாப்பு உணர்வை உன் அணைப்பில் உணர்கின்றேன். அவளின் நெற்றியில் முத்தமிட்டேன். நான் கொடுத்த கடைசி முத்தங்கள் ஸ்டெஃபனாவின் நினைவின்றி உனக்கு கொடுக்கப்பட்டவை. மௌனமாக இருந்தேன். நன்றி என்றாள். அவளின் நன்றி உடல், மனம், எண்ணம் மூன்றும் பூரணமடைந்திருந்ததை அவளின் கண்களின் வழியே காட்டியது. படுக்கையில் என்னிடம் நன்றி சொன்ன முதல் பெண் கரோலினா தான். மறுநாள் கரோலினாவிடம் எனது பயிற்சியாளர் ஸ்டெஃபனாவை பற்றி எதுவும் சொல்லவில்லை. விமானம் ஓட்டும் பயிற்சியிலிருந்து விலகிக் கொள்கிறேன். ஸ்டெஃபனாவுக்கு மின்னஞ்சல் செய்துவிட்டேன்.